Excuse me, Shweta எங்க இருக்கா? ஸ்வேதா எங்க இருக்கா?
ஸ்வேதா உள்ள இருக்காங்க.
Hi, how are you? ஆபீஸ்ல வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதா? சரி, டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
உங்களை யார் இங்க வர சொன்னது? இப்போ ஆபீஸ் டைம், முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
நோ நோ நோ, எனக்கு பொறுமை இல்லப்பா. நாம இப்பவே கிளம்பணும்.
ஹலோ, ஒன் மினிட். என்ன நீ வான்னு ரொம்ப உரிமையா பேசுறீங்க?
நாம தான் நெருக்கமாயிட்டுமே.
முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. மேனேஜர் ரொம்ப மோசமான ஆளு.
அவர்கிட்ட ஏதாவது வீக்னஸ் இருக்கணும், கொஞ்சம் சொல்லு.
சொல்ல முடியாது.
சொல்றியா இல்ல நான் போட்டுமா?
ஏய் ஐயோ, அவர் அவர் வைஃப்க்கு மட்டும் பயப்படுவாரு.
இதுதான் எனக்கு வேணும். அவரு வைஃப் பேர் கொஞ்சம் சொல்லு.
விசாலம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே சண்டை. நீங்க வேற குட்டையை குழப்பாதீங்க.
ஒண்ணும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். அவர் நம்பர் சொல்லு.
ஏ
சொல்றியா இல்ல நான் உள்ள போட்டுமா?
eight double five three four three eight. ஏ வேணாம் வேணாம் ப்ளீஸ்.
ஹலோ, நான் உங்க ஆத்துக்காரி விசாலத்தோட ஃப்ரெண்டு கனகம் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஆத்துல உங்க ரெண்டு பேருக்கும் அப்படி என்ன சண்டை? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவ ரொம்ப கோச்சுன்னு இருக்கா. அவளை எப்படியாவது சமாதானப்படுத்துங்க.
தப்பு என் மேல மட்டும் இல்லையே. நான் இட்லி கேட்டா அவ தோசை சுடுறா, நான் தோசை கேட்டா அவ இட்லி சுடுறா, நான் சாம்பார் கேட்டா சட்னி கொடுக்குறா, சட்னி கேட்டா சாம்பார் கொடுக்குறா.
சரியான மேனேஜர்.
எல்லா விஷயத்திலும் எதிரும் புதிருமா இருந்தா நான் என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க.
மாமா, இப்போ அவ கொஞ்சம் இறங்கி வந்திருக்கா. அவதான் என்ன விட்டு உங்களுக்கு போன் பண்ண சொன்னா. ம், புரியுறதா? தேவி பாரடைஸ்ல ஏதோ நல்ல படம் போட்டிருக்கானா, அத பார்க்கணும்னு வீம்பு பிடிக்கிறா.
நீங்களே கூட்டிட்டு போங்களே, நேக்கு ஒன்னும் ஆட்சேபனையே இல்லை.
அதான பிரச்சனையே, நீங்க டிக்கெட்டை வாங்கிட்டு அங்க நிக்கணுமா?
என்னது?
இந்த விஷயத்த பத்தி நீங்க அவகிட்ட போன் பண்ணி பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிருக்கா.
எல்லாம் என் தலையெழுத்து. ஸ்வேதா,
சார்.
நேக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியே போறேன்.
ஆ
இன்னைக்கு நான் வரமாட்டேன். நேக்கு ஏதாவது போன் வந்தா நீயே அட்டன் பண்ணிடு. என்ன
ஆ சரி சார்.
வணக்கம் சார்.
அம்பி யாரு?
ஆ
பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியறான்.
அது இவரு இவரு
இவளோட கசின் விக்ரம்.
ஆமா.
Very good, carry on. வரட்டுமாடா அம்பி? வரமா.
ஓகே, போலாமா?
ஏய் நோ,
கம் ஆன் டா.
ஏன் இங்கே நின்னுட்டீங்க? என்ன பாக்கெட்டை தொட்டு பாக்குறீங்க?
இல்ல, ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக். அன்னைக்கு ஒரு நாள் பணம் இல்லாம மாட்டி நீ வந்து ஹெல்ப் பண்ணி அது ஞாபகம் வந்துருச்சு.
ஓ
Okay, carry on.
என்ன சாப்பிடுறீங்க?
எத்தனை தடவை சொல்றது, உனக்கு இன்னும் புரியலையா ஸ்வேதா?
ஆ
எனக்கு தேவை paneer sweet.
Okay. Excuse me,
Yes madam.
இங்க பன்னீர் ஸ்வீட் கிடைக்குமா?
பன்னீர் ஸ்வீட்டா?
ஆ
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை மேடம்.
ஓகே, நீங்க போயிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு வாங்க.
Yes sir.
சரி, அது இருக்கட்டும். நீங்க எதுக்காக என்ன சுத்தி சுத்தி வரீங்க?
நான் உன்னை சும் சும் பண்றேன்.
சும் சும்மா அப்படின்னா?
ஆ
ஹலோ, நான் விஷயத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாவே வரேன். I love you. Yes. எதையுமே சுத்தி வளைச்சு பேசினா எனக்கு பிடிக்காது. நீங்க என்ன விரும்புறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். போதுமா?
என்னது வந்த உடனே I love யூன்னு சொல்லிட்ட? ஒரு த்ரில் வேண்டாமா? நீ என்ன லவ் பண்ணுவியா மாட்டியான்னு நான் நினைக்கணும், நான் உன்னை லவ் பண்ணுவேனா மாட்டேனான்னு நீ நினைக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு இவ்வளோ சீக்கிரம் I love யூன்னு சொல்லிட்டியே. ச்சே, ஒரு சர்ப்ரைஸே போயிடுச்சு. நான் என்ன நினைச்சேன், நான் I love யூன்னு சொல்ல வரும்போது நீ என் கையில ராக்கி கட்டிடுவ, அதை பார்த்து நான் கதறி அழுவேன், நீ அதை பார்த்துட்டு போயிடுவேன்னு நினைச்சேன். நீ என்னடான்னா எடுத்த உடனேயே ச்சே ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வந்துட்டியே.
My God.
சரி, இப்ப எனக்கு பன்னீர் ஸ்வீட் அது கொடு.
விக்ரம், ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு சொல்லுங்க, பன்னீர் ஸ்வீட்னா என்ன? ப்ளீஸ். பன்னீர் ஸ்வீட்.
பன்னீர் ஸ்வீட்னா
ஆ ம்
இதுதான் பன்னீர் ஸ்வீட்.
இதான் பன்னீர் ஸ்வீட்டா? நான் சர்வர் கிட்ட கேட்கும்போது நீங்க சும்மா இருந்தீங்களே, அவனுக்கு இதுக்கு அர்த்தம் தெரிஞ்சு கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? My God.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா?
Okay okay okay, நீங்க கண்ணு மூடுங்க, நான் உங்களுக்கு பன்னீர் ஸ்வீட் தரேன்.
ம், சீரியஸா?
ம் யா ஓகே.
டெஃபினட்டா? ஓகே, கொடு. ஆ, waiting,
Ah one minute.
Quick fast.
Ah hmm. How is it?
Okay, போச்சு. ஈவினிங் ஆறு மணிக்கு மீட் பண்ணலாம்.
முடியாது.
என்னது முடியாதா? நீ மட்டும் ஆறு மணிக்கு வரலன்னு வச்சுக்கோ, அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
வரலன்னா பாப்போம்.
ஹலோ
ஹலோ பேபி, என்னம்மா ஆறு மணிக்கு வரல?
நான் ஆறு மணிக்கு வரலன்னா என்னமோ செய்வேன்னு சொன்னீங்களே. இப்போ டைம் நைன் தேர்ட்டி. என்ன செஞ்சிட்டீங்க?
தப்பு கணக்கு போடாத கண்ணா. உன் முன்னாடி இருக்கிற டிவி ஆன் பண்ணி லியோ சேனலை கொஞ்சம் வைக்கிறியா?
என்னது லியோ சேனலா? அதுல என்ன இருக்கு?
நீ ஃபர்ஸ்ட் வைமா, நாம அப்புறமா பேசுவோம்.
ஓகே.
காணாமல் போனவர்களை பற்றி ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்று மாலை ஆறு மணி முதல் ஸ்வேதா என்ற இளம் பெண் காணவில்லை. வயது பத்தொன்பது, உயரம் ஐந்து அடி ஐந்து அங்குலம், உடை கருப்பு நிறம். இவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி விக்ரம் ஷார்பைஸ், நம்பர் மூன்று, நுங்கம்பாக்கம் ஹைரோட், சென்னை முப்பத்தி நான்கு.
கொஞ்சமாவது மூளை இருக்கா உங்களுக்கு? எதுல விளையாடுறதுன்னு விவஸ்தை இல்ல. ஊர் முழுக்க இதை பார்த்திருப்பாங்க. ஸ்டூபிட்.
இனிமேல் நான் கூறும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக தாங்கள் வர வேண்டும். இல்லை என்றால் அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பிறகு வருத்தப்பட்டு ஆவேசப்பட்டு எந்தவித பலனும் இல்லை.
உங்க பல்ல உடைக்கணும் போல இருக்கு. இப்ப மட்டும் நீங்க என் கையில கடைச்சா.
கவலையப்படாதம்மா, கொஞ்சம் வெளியில வரியா?
என்னது?
சீக்கிரம்
வரேன். ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப திமிருப்பா.
இப்பவாது என் திறமைய பத்தி புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் எந்த விஷயத்திலையும் முன் வச்ச கால
இனி எடுக்கவே முடியாது.
ஏன்
கொஞ்சம் கீழே பாக்குறீங்களா?
ஐயோ, நோ நோ, வேண்டாம்.
அது ரொம்ப மோசமான நாய். ஒரு கிலோ கறிய ஒட்டு மொத்தமா எடுத்துரும்.
ஐயோ, என்ன கொஞ்சம் காப்பாத்து.
ஐயோ, நான் என்ன பண்ண முடியும்? நான் இங்க இருந்து கத்துனா வீட்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிரும். நான் அங்க வரணும்னா ஒரு நிமிஷம் ஆகும். ஆனா அதுக்குள்ள ரோமி உங்களை கொதறிடும்.
ஐயோ, எப்படியாவது காப்பாத்து.
இனிமே இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா?
சத்தியமா பண்ண மாட்டேன். இப்ப கொஞ்சம் காப்பாத்துமா?
பயப்படாம உங்க செல்ல ரோமி காதுல வைங்க.
சரி சரி,
வைங்க, பயப்படாதீங்க.
கடிச்சாதரா ரோமி கண்ணா.
Romi, come inside.
சும் சும்.
மாடல் மதுமிதா பக்கத்துல வரும்போது அழகா பாத்துருக்கல. அதெல்லாம் உனக்கு மாட்டாதுடா.
குழுன்னு இருக்கு மாமா.
டேய், சும்மா என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கியா?
என்னடா
அல்லு சில்லறை எல்லாம் ஃபிகருங்களை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன மட்டும் என்ன கேன நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஏதாவது ஒரு ஃபிகரை மடிச்சு காட்டுறேன்டா.
மச்சான், உனக்கு சூப்பர் ஃபிகர் ஒன்னு மாட்டும் இப்போ. அங்க பாத்தியா? செம ஃபிகர்ல மச்சி.
சூப்பரா இருக்கு.
கரெக்டா? அது அட்ரஸ் என்ன தெரியுமா? F three number sixteen Nungambakkam high road.
Number கூட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு.
ஆமா. ஏய் டேய், இல்ல மச்சான், ஸ்ட்ரக்சரை பத்தி சொல்றான் மச்சி.
அது அங்க அது
ஆமா, நீ போய் ட்ரை பண்ணு, கண்டிப்பா மாட்டு.
என் லெவலுக்கு இது ஓகே மச்சான், மூவ் பண்றேன்.
போ போ போ, கால் டாக்ஸி புக் பண்ணிக்கோ.
பல்லக்கு குய்ய பறகிய மக்கரன,
கால் டாக்ஸி என்ன மச்சான், கவர்மெண்ட் வண்டி அந்த ஒண்ணு கூட்டி போயிடும்.
டேய் என்னடா சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல.
மச்சான், அது ஃபிகரே இல்ல, பொம்பளை போலீஸ். நீ கவனி வேடிக்கை.
பல்லக்கு குய்ய பறகிய மக்கரன. Excuse me, wait minute for two minutes. ஒரு சின்ன பிரச்சனை. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் மல மலன்னு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா எனக்கு இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஸோ எனக்கு அந்த ரேஞ்சுக்கு தேவையில்லை. ஒரு வத்தலோ தொத்தலோ க்ளோஸ்ல ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி ரேஞ்சில், வெரி சாரி, உங்களை மாதிரி ஒரு எரால் கம்பெனி ரேஞ்சில் கிடைச்சா கூட it's okay for me. Understand darling? இங்க பாருங்க, இந்த மாதிரி இவ்வளோ டிஸ்டன்ஸ் கொடுத்தெல்லாம் பொண்ணு கிட்ட நான் பேசவே மாட்டேன். ஒரு பொண்ணை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, பார்த்த உடனே ஆ அப்படிமே அதுல கூட்டுச்சுனாக்கா இஸ்கும்ப டக்குன்னு பஸ்ல ஏற்றுன்னு வச்சுங்க, கை காலெல்லாம் விளையாடும் அப்படியே. புரியுதுங்களா?
அவன் அடி வாங்குறதுல எஸ்கேப் ஆயிடலாம். கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆ சரி சரி.
டேய் நானும் வரேன்டா.
அப்ப அந்த ஈவ் டீசிங்?
எதே ஏடிசிங்க? நம்ம தில் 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 விக்ரம் தெரியுமா? அந்த மாதிரி கலாய்க்கிறதே போலீஸ தான். அதுலயும் லேடிஸ் போலீஸ பார்த்தா அல்வா திங்கிற மாதிரி அப்படியே ரோட்ல ஓட விடுவேன்னா பாத்துக்கவே. என்ன லுக்கு விடுற? அதை விடு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீயும் நானும் லவ் எல்லாம் பண்ண வேணாம், புரியுதா? நம்ம ரெண்டு பேரும் நாலு நாலு பீச் ரோடு இப்படி ஜாலியா சுத்துவோம். ஒன்னை விட பெட்டரா இன்னொரு ஃபிகர் கிடைச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணு நான் கழட்டி விட்டுறேன். ஓகே, நான் இப்போ ஒண்ணு லவ் அடிக்கிறேன், நீ அடிக்கிறியா? எஸ் ஆயிட்டீங்களா? ஐயோ அக்கா
உய்,
அடிச்சு இழுத்துட்டு வாங்க.
அக்கா அக்கா எப்படி அக்கா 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 விடுக்கா.
என்ன திமிரு நாலு நாள் சுத்திட்டு வேற ஒரு பொண்ணை பார்க்கணுமா?
ஐயோ அக்கா அக்கா தெரியும்.
Excuse me, sari section.
yes, நேரா போங்க மேடம்.
Thank you.
வாடி வாடி நாட்டுக்கட்டு.
ஏய், வாய் மூட்டு வா.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தான்.
எஸ்,
இங்க ஃபிகர் செக்ஷன் எங்க இருக்கு?
என்னது?
Sorry, sorry section.
S, ரைட்ல போங்க.
ஓகே.
வாங்க மேடம், இதை பாருங்க.
ஏய் பிரியா இங்க தான் இருக்கா, இங்க தான் இருக்கா.
ஆ,
விடுறா, நான் அடிக்கிறேன்.
ஏய் இருடா, ட்ரெஸ் எடுத்துட்டு ட்ரையல் ரூம் பக்கம் வரட்டும், அப்ப அடிச்சா போதும். ஓகே, நம்ம ட்ரையல் ரூம் பக்கத்துல வெயிட் பண்ணலாம். வா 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 வா.
போடா
டேய், என்னடா பண்ற?
மச்சான், ஒரிஜினலா தான் கொடுக்க முடியல, பொம்மைக்காவது கொடுத்துக்கிறேன்டா. டேய், இந்த பொம்மை மொழு மொழுன்னு இருக்குடா.
என்னடா பின்னாடி அடிக்கிறீங்க?
டேய், ஒரிஜினல்டா.
பொம்பளையா? டேய் மச்சான், இந்த கேட்ச்.
நீங்க பொம்மை நினைச்சு தெரியாம அடிச்சிட்டா இருக்க அவரு.
உங்களுக்கு எல்லாம் அக்கா தங்கச்சி இல்லையாடா?
இப்போ பொம்மை ஆயிடுச்சு மச்சான்.
நீ ரொம்ப சொதப்பற, மாட்டினா ரிவிட் அடிச்சிருவானுங்க. சவுத் ஆப்பிரிக்கால வந்த திருட மாதிரி திரு திரு முழிக்காத, அவ்வளோ சொல்லிட்டு கத்தாத கத்தாத.
சும்மாரா. விக்ரம் வேற ஆட்டோல உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஆட்டோவே பார்க்காதவன் எப்படி ஓட்ட போறான்னு டென்ஷன்ல இருக்கேன்.
அதை பத்தி உனக்கு என்னடா கவலை? நம்ம வந்த வேலையை ஒழுங்கா கவனிக்கலாம். ஓகே, இந்த புடி பாப்பலாம்.
ஒரு சந்தேகம், இது ஒரிஜினலா பொம்மையா?
டேய்
Bloody fools. இவ்வளவு நேரம் என்ன பண்றானுங்க?
பிரியா ட்ரெயின்ல போறா, வா போலாம் வா போலாம்.
ஓ, இப்ப கரெக்ட் பண்ணலவா?
இங்க இல்லடா, அங்க.
ஓ, வாடா வாடா வாடா.
இதை பேக் பண்ணிடுங்க.
வா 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 வா.
ம், சாரி லோபி. அப்படி பார்த்து பார்த்து ஆ, அங்க பாரா பிரியா.
ஆமாண்டா பிரியாடா.
என்னடா டபுள் ஆக்ஷனா பாரா.
ம்,
ஐயோ, திருப்பி இது மூஞ்சிய பார்க்காமலே இருந்திருக்கலாம் போல இருக்கே.
ஐயோ வேற யாரா மாட்டானா வச்சுக்கோ.
thank you.
என்ன
வைடா வைடா, பொம்மை இருக்குடா, வைடா வைடா வைடா, சாச்சரா.
இவ்வளவு வரா அவனுங்க ரெண்டு பேரையும் காணுமே, என்ன பண்றானுங்க?
ஹலோ, நுங்கம்பாக்கம் வரீங்களா?
உட்காருமா, அஞ்சு ரூபா போட்டு கொடு.
சரி சரி போங்க.
ஒரு பிளேட்டு தான் வந்திருக்கு. இன்னொரு பிளேட் எங்கடா?
டேய், ஆல்ரெடி எட்டு பிளேட் ஆயிடுச்சுடா.
எங்கடா தோசை?
அடச்சி கன்னடியா கேட்டு.
சார் வேற ஏதாவது வேணுமா?
அப்புறம் வாங்க சொல்றேன்.
Okay sir.
பெரிய வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவர், டீசெண்டா சாப்பிடுறாரு.
டேய் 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 டேய், என்னடா பக்கெட்ல துணி போட்டு அலசுற மாதிரி தோசையை அலசுற?
மச்சான், இங்க சாம்பாருக்கெல்லாம் காசு கிடையாதுடா. உங்களை மாதிரி கப்லையா சாப்பிடுவாங்க. பக்கெட் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தா பக்கெட்லாண்ட சாப்பிடுவாங்க.
உன் கூட பெரிய ரோதனையா போச்சுடா. டேய்
டேய், ஏன்டா அவரை உள்ள போட்ட?
டேய், அவர் கொஞ்ச நேரம் ஊரட்ட அப்புறம் எடுத்துக்கிறேன். Hello waiter, one more bucket sambar please. வந்துட்டாடா நாரதர்.
நாரதர் இல்லடா, நாரதி.
மேடம் என்ன சாப்பிட்றீங்க?
One plate pongal.
Waiter, ஒரு ஒயிட் பேப்பர் ஒரு ஸ்கெட்ச் பென் எடுத்துட்டு வா.
கொண்டு வரேன் சார்.
மச்சான், அவளை எப்படியாவது கலாய்க்கணும்டா. அவ டார்ச்சர் தாங்க முடியல.
இப்ப கலாய்க்கிறேன் பாரு அவளை. வெயிட் மாமா. பல்லக்கு குய்ய பரகிய மகரேன எக்கு குய்ய பர குள்ளளிய கொசபினா பல்லக்கு குய்ய பரகிய மகரேன மகரேனா. டேய், அந்த இட்லியை குர்ரா குர்ரா. Take it. பல்லக்கு குய்ய பரகிய மகரேன எக்கு குய்ய பர குள்ளளிய கொசபினா பல்லக்கு குய்ய பரகிய மகரேன. எப்படி?
டேய் பக்கெட் சாம்பார் வேலை செய்ததா உனக்கு?
Thank you. Dosa இல்ல, சாம்பார் ஒரு காட்டு காட்ட வேண்டியதான்.
டேய் டேய் டேய்.
ஸ்வேதா வரா?
ம், குட் ஐடியா.
வா.
மச்சான் சும்மா சொல்லக்கூடாது, தோசையை விட சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன நான் சொல்றது?
இவன் ஒருத்தன். யா, நான் மறுபடியும் சொல்றேன், உனக்கு ஆயில் சீல் கைட்டுக்கு பார்த்து பாரு. உனக்கு ஆம்புலன்ஸ் சொல்லி வைக்கணும்.
ஏன்டா பொறாமையில பேசுற?
இன்னும் பொறாம இப்படி முக்கி முக்கி சாப்பிட்டா டிசென்ட்ரி தான்.
சார்
எவ்வளோ ஆச்சு பாடுற?
என்ன ரெண்டு பில்லு?
நான் சொல்ல சாம்பாருக்கும் சேர்த்து பில்லு போட்டிருக்காங்க.
நோ நோ நோ, சாம்பாருக்கெல்லாம் பில் போட மாட்டேன் சார். இவங்க ஒய்ஃப் அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்க தான் கொடுக்க சொன்னாங்க.
ஒய்ஃபா?
ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது.
டேய் விக்ரம், ஸ்வேதா வந்தா பார்த்தா வெயிட்டர் பேசுன்னு கேட்டு கோச்சிட்டு போறாடா.
ஸ்வேதா,
காதலுங்கிறது கண்ணும் கண்ணும் சம்மந்தப்பட்டதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் அதை ஃபர்ஸ்ட் டைம் அனுபவிக்கிறேன். ஆனாலும் எவ்வளவு நேரம் தான் கண்ணிலே பேசிட்டு இருக்கிறது. இன்னும் மணிரத்னம் காதல் கன்னத்தில் முத்தமிட்டால். One more thing, you know Bharathi Raja காதல். அடியா தாடி லல்ல.
என்னப்பா அது?
ஏய் படா, நான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன பண்றீங்க?
நீ எதுக்கு தேவையில்லாம இங்க வந்த பிச்?
மச்சான், நம்ம மாடல் சென்டர் வந்து அந்த பொண்ணு
ஏய் யாரு எதை பத்தி இங்க பாரு, நான் நீ சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கேன். மூணு மணி நேரமா மொக்க போட்டு இப்பதான் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இடத்த காலி பண்ணுங்க.
நீயா?
ஏண்டா நீ என்னடா என்னடா சொன்ன? போலீஸ்காரிட்ட மாட்டி விட்டு அடி வாங்க வச்ச, அதுவும் லேடிஸ் போலீஸ் கிட்ட. என்னெல்லாம் ஒரு பொண்ணு லவ் பண்ணுச்சுன்னா உலக அதிசயத்துல எட்டாவது அதிசயம் நான் சொன்னேன். பாரா எப்படி இருக்கான்னு. ஏண்டா சொட்டத்தலையா, சின்ன வயசுலயே West Indies cricket player ஈரல் லாரா தெரியுமா? அவர்
அது பிரெயின் லாரா.
இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு. முதல்ல நீங்க இடத்த காலி பண்ணுங்க, நான் லவ் கண்டினியூ பண்றேன்.
மச்சான், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அந்த பொண்ணு ரெண்டு வார்த்தை பேசிக்கலாமா?
பேசுறா பேச, பாத்தியா? லவ் லெட்டரா லவ் லெட்டரா எனக்குன்னு முடிவாய் போச்சுடா.
அப்படியா? இத படி.
காதல் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுறதுல இங்க இங்க நிச்சயிக்குது.
எனக்கு பிறவிலேயே இரண்டு காதும் கேட்க எனக்கு பிறவிலேயே இரண்டு காதும் கேட்காது, வாய் பேசவும் வராது.
எது?
அட்ரஸ் கேட்டு வந்த என்னை மூன்று மணி நேரம் மொக்கை போடுகிறான். தயவு செய்து காப்பாத்தவும்.
Dad yeah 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 yes dad, coming coming.
You know my personality.
டேய், அதான் ஃபியூஸ் போயிடுச்சு, எதுக்கு?